சன்ஸ்ட்ரோக் என்று சொல்லுகின்ற அதிகபட்ச சூரிய தாக்கத்தினால் வருகின்ற உயிரிழப்புகள் முதல் கொண்டு எந்த விதமான பாதிப்பும் இன்றி மிக சாதாரணமாக நம் மக்கள் அதை சமாளித்து வந்தார்கள். அதில் மிகவும் சிறப்பானதும் ஆச்சரியமானதும் என்னவென்றால், ஆவாரம்பூ கொலை, ஆவாரம்பூ இதழ்கள் இதை ஒன்று வைத்தே கோடைகாலம் முழுவதையும் சமாளித்தார். இந்த கடுமையான கோடை காலத்திலே நம்முடைய உடலின் உஷ்ணத்தை தீவிரமாக்கி வாதம், பித்தம் இதை விகாரப்படுத்தி கடுமையான பாதிப்பை உருவாக்குகின்ற இந்த கோடை காலத்தை கட்டுப்படுத்துவதற்கும் நமது ஆரோக்கியத்தை மிகவும் சிறப்பாக பராமரிப்பதற்கும் அதிகபட்ச உஷ்ணம் உடலில் ஏற்படுவதே குடலில் தான். அந்த குடல் இயக்கத்தை மிக சீராக வைத்துக் கொள்வதற்கு முன்னோர்கள் அனைவரும் பயன்படுத்திய ஒரே ஒரு அற்புத பொருள் அமிர்தத்திற்கு சமமானது. அது இருக்க இருக்க தன்னை விருத்தி செய்து கொள்ளக்கூடியது என்று கூறும் Black and White Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த கோடை காலத்திலேயே அதிகபட்ச வெப்பத்தை நாம் இப்போது சந்தித்து கொண்டிருக்கிறோம். கடந்த காலங்களில் நம்முடைய தமிழ் சமூகத்திலே சித்தர்களுடைய வழிகாட்டுதல்களிலே நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நமக்கு கிடைத்த அற்புத மூலிகைகளினாலும் உணவுகளினாலும் நம்முடைய உஷ்ணத்தை தாக்குப்பிடித்து கொண்டு உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்ற மிக சிறந்த வழிகாட்டுதல்கள் நமக்கு இருந்தன. தற்காலத்திலே சன்ஸ்ட்ரோக் என்று சொல்லுகின்ற அதிகபட்ச சூரிய தாக்கத்தினால் வருகின்ற உயிரிழப்புகள் முதல் கொண்டு எந்த விதமான பாதிப்பும் இன்றி மிக சாதாரணமாக நம் மக்கள் அதை சமாளித்து வந்தார்கள். அதில் மிகவும் சிறப்பானதும் ஆச்சரியமானதும் என்னவென்றால், ஆவாரம்பூ கொலை, ஆவாரம்பூ இதழ்கள் இதை ஒன்று வைத்தே கோடைகாலம் முழுவதையும் சமாளித்தார். அப்போது எல்லா பொருட்களும் தலை சுமையாக சுமந்து கொண்டுதான் மனிதர்கள் செல்ல வேண்டியது இருக்கும். கோடையும் வாட்டும் தலையில் சுமையும் கொண்டு போக வேண்டும். இதை சமாளிப்பதற்கு ஆவாரம்பூ கொலையை தலைக்கு சும்மாடாக வைத்து கொண்டும் வயிற்றில் ஆவாரம் பூவை இடைக்கற்றையாக கட்டி கொண்டும் இந்த கனமான பொருளை தூக்கி கொண்டு 50 கிலோமீட்டர் நடந்தாலும் அவர்களை சூரிய தாக்கம் ஒன்றும் செய்யாது. ஆவாரம் பூ என்பது மிக அற்புதமான சூரியனுடைய ஆற்றலை எதிர்கொள்ளக்கூடிய அற்புத மருந்து. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ என்று சொல்வார். அதுபோல அது சர்க்கரை நோய்க்காக சொல்லவில்லை, சூரிய தாக்கத்தில் இறக்க மாட்டார்கள் என்பதற்காக ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ என்று சொல்வதே கோடை காலத்தில் தலைக்கும் வயிற்றுக்கும் ஆவாரம்பூவை வைத்து கொண்டாலே போதுமானது. இந்த ஆவாரம்பூவினுடைய பொடியை உலர்த்தி எடுத்து வைத்து அதை மட்டுமே இரவு நேரத்தில் 2 ஸ்பூன் எடுத்து அதோடு 250 ml தண்ணீர் விட்டு ஊற வைத்து விட வேண்டும். காலையில் முதல் ஆகாரமாக வடிகட்டி அந்த சாறை மட்டும் நீங்கள் கோடை காலத்தில் அருந்தி வந்தால் இந்த சன்ஸ்ட்ரோக்கினுடைய பாதிப்பு ஏற்படவே செய்யாது. ஆவாரம்பூவினுடைய கஷாயம் என்று கூறுவார்கள். அது கொதிக்க வைத்த கஷாயம் அல்ல, ஊற வைத்த கஷாயம். அந்த இரவில் ஊற வைத்து காலையில் வடிகட்டி முதல் ஆகாரமாக நீங்கள் ஆவாரம்பூ கஷாயத்தை மட்டும் குடித்து வந்தீர்கள் என்றால் கோடையின் தாக்கம் உங்களை ஒன்றும் செய்யாது. இதைத்தான் ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ என்று கூறினார்கள். இந்த கடுமையான கோடை காலத்திலே நம்முடைய உடலின் உஷ்ணத்தை தீவிரமாக்கி வாதம், பித்தம் இதை விகாரப்படுத்தி கடுமையான பாதிப்பை உருவாக்குகின்ற இந்த கோடை காலத்தை கட்டுப்படுத்துவதற்கும் நமது ஆரோக்கியத்தை மிகவும் சிறப்பாக பராமரிப்பதற்கும் சோற்றுக்கற்றாழையினுடைய பாலையை கீறி அதற்குள் 50 கிராம் முதல் 100 கிராம் வெந்தயம் வரை அந்த சோற்றுக்கற்றாழையின் குறுக்கு வெட்டில் அந்த வெந்தயங்களை பரப்பி ஒரு நூல் கொண்டு சுற்றி 10 நாட்கள் அதை வைத்திருந்தால் சோற்றுக்கற்றாழையின் சாறை அனைத்தும் உரிந்து அந்த சாற்றிலேயே முளைக்கட்டி வளர்ந்துவிடும் இந்த வெந்தயம். இது கிட்டத்தட்ட 100 மடங்கு அதனுடைய தாது சத்துக்களையும் குளிர்ச்சியை தரக்கூடிய விதத்தையும் அது அபிவிருத்தி செய்துவிடும் இந்த சோற்றுக்கற்றாழையில் ஊற வைப்பதனால். இந்த முளைக்கட்டிய வெந்தயத்தை 2 நாட்கள் நிழலில் நல்லாக உணர வைத்து அதை சூரணமாக செய்து அந்த சூரணத்தை தினமும் மோரில் கலந்து காலையில் முதல் உணவாக குடித்து வந்தால் உங்களுக்கு 100 மடங்கு குளிர்ச்சியை உடம்புக்குள் அந்த ஆற்றல் கொண்டு வரும். கோடை காலத்தின் எந்த சிரமத்தையும் அது சமாளித்துவிடும். கோடை காலம் சம்பந்தமான அனைத்து சரும நோய்கள், கண் சார்ந்த பாதிப்புகள், ஜீரண மண்டல பாதிப்புகள் அனைத்தும் இதனால் விலகும், பாதுகாப்பாக இருப்பீர்கள். இந்த மிக கடுமையான கோடை காலத்தில் அதிகபட்ச உஷ்ணம் உடலில் ஏற்படுவதே குடலில் தான். அந்த குடல் இயக்கத்தை மிக சீராக வைத்துக் கொள்வதற்கு நம்முடைய முன்னோர்கள் அனைவரும் பயன்படுத்திய ஒரே ஒரு அற்புத பொருள், அமிர்தத்திற்கு சமமானது, வேலைப்பாடு இல்லாதது, அது இருக்க இருக்க தன்னை விருத்தி செய்து கொள்ளக்கூடியது என்று கூறும் பழைய சோற்றின் நீராகாரம் தான். இந்த நீராகாரம் என்பது இன்று ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு உலக நாடுகள் அனைத்தும் அதை ஏற்றி போற்றி கொண்டாடி கொண்டிருக்கின்றன. ஆனால் அந்த நீராகாரத்தில் இருக்கக்கூடிய அந்த அற்புதமான மருத்துவ குணங்கள் கொண்ட நல்ல பாக்டீரியாக்கள் அனைத்தும் குடலில் தன்னுடைய செயல்பாடுகளை விருத்தி செய்து குளிர்ச்சியை நம் உடலுக்கு எப்போதும் தந்து கொண்டே இருக்கும். அந்த பாக்டீரியாக்களின் அளவு நம் உடலில் எத்தனை செல்கள் இருக்கனவோ அதை போல் 3 மடங்கு பாக்டீரியாக்களின் எண்ணிக்கை அந்த நீராகாரத்தில் இருக்கும். எனவே ஒவ்வொரு செல்லையும் 3 மடங்கு பாதுகாப்பு வழங்கும் இந்த நீராகாரம். எந்த விதமான சிரமமோ அவஸ்தையோ இல்லாது, எந்த வேலைப்பாடும் இல்லாது, இரவில் தண்ணீர் ஊற்றி வைத்த சோற்றில் தண்ணீர் ஊற்றி வைத்த அந்த நீராகாரத்தை காலையில் உப்பு கலந்து சாப்பிடக்கூடாது. உப்பு இல்லாத நீராகாரம் தான் மிக சரியான குணத்தை தரும். அந்த நீராகாரம் 2 டம்ளர் குறைந்தபட்சம் 300 ml குடித்தால் போதுமானது. அன்றைய பொழுது முழுவதும் உங்களுக்கு உஷ்ணத்தினால் எந்த பாதிப்பும், கல்லடைப்பு, நீரடைப்பு, எந்தவித சிரமமும் இருக்காது. அவ்வளவு சிறந்த அமிர்தம் போன்றது நம்முடைய நீராகார உணவு. நம்முடைய இந்த நீராகார பானத்தை அருந்துவதில் ஏன் உப்பு சேர்க்கக்கூடாது என்று கூறுகிறோம் என்றால், உப்பின் குணம் பாக்டீரியாக்களை வளர விடாது, பாக்டீரியாக்களுடைய உயிராற்றலை இயக்கத்தை நிறுத்திவிடும். எனவேதான் நாம் உப்பை இதோடு இணைக்கக்கூடாது, கலந்து சாப்பிடக்கூடாது. பாக்டீரியா விருத்தியாக வேண்டும் என்றால் அதில் உப்பு இல்லாமல் இருக்கும் போதுதான். அதுதான் உதாரணம், ஒரு பொருள் அதனுடைய பாக்டீரியாக்களுடைய எண்ணிக்கை, வைரஸினுடைய எண்ணிக்கை கூடுவதால் அழிந்து போகக்கூடிய ஊறுகாய், கருவாடு போன்றவற்றில் உப்பை கலப்பதினால் மட்டுமே அந்த விஷயம் அதோடு நிறுத்தப்படுகிறது. எனவே நல்ல பாக்டீரியாக்களையும் இந்த உப்பு அழித்துவிடும். உப்பு கலக்காத நீராகாரத்தை சாப்பிடுவதே மிக சரியான மருத்துவ செயலாகும்.